அனைவருக்கும் வணக்கம். அல்வாவுக்கு பெயர் பெற்றது திருநெல்வேலி, இது அனைவருக்கும் தெரியும். அதே போல முட்டை போண்டாவுக்கு எந்த ஊர் புகழ் பெற்றது என்று எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, விஷயத்திற்கு வருவோம். தர்மபுரி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தமிழக பாஜக தலைவர் Annamalai க்கும் பாரத பிரதமர் Modi க்கும் மூன்று சவால்களை விட்டுள்ளார். அது என்னென்னவென்று கேளுங்கள்.
நான் Annamalai அவர்களுக்கு வைக்கக்கூடிய மீதி மூன்று சவால்கள் வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது பிரதமர் நரேந்திரா அவர்களை தருமபுரியில் திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கிறதுக்கு தயாரா? இது முதல் சவால். இரண்டாவது சவால் வந்து Annamalai அவர்கள் தருமபுரி கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நிற்கட்டும், முதல்ல அவர் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார். அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம். ஜெயிச்சு காமிக்க முடியாதுன்றது என்னுடைய பணிவான நான் சொல்லக்கூடியது. மூன்றாவது, தருமபுரியில் பாஜகவுடைய கேண்டிடேட், கூட்டணி கட்சியெல்லாம் நான் சொல்ல, பாஜகவுடைய கேண்டிடேட் வந்து இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம். இந்த மூணு சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க. அதே மாதிரி இந்த கழிப்பறைக்கும் வந்து எப்போ வராருன்னு கேளுங்க. அதுக்கான பதில் அது நான் கொடுக்க தயார்.
முதல் சவால், பிரதமர் Modi தர்மபுரி தொகுதியில் போட்டியிட வேண்டுமாம். பதிலுக்கு Annamalai பிரதமர் Modi யை எதிர்த்து உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் திமுக தலைவரும் முதல்வருமான MK Stalin நிற்பாரா என கேள்வி எழுப்பினால் செந்தில்குமார் என்ன பதில் சொல்வார்? இரண்டாவது சவால், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் Annamalai போட்டியிட வேண்டுமாம். அட அறவேக்காடு, Annamalai ஒரு முதல்வருக்கான மெட்டீரியல். அவர் எதற்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும்? சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவார். துண்டை காணோம் துணியை காணோம் என திமுகவை ஓட ஓட விரட்டுவார். மூன்றாவது சவால், தர்மபுரி தொகுதியில் கூட்டணி இல்லாமல் பாஜக களம் இறங்கி டெபாசிட் வாங்கிவிடுமா என்கிறார் செந்தில்குமார். அதே கேள்வியை திருப்பி, ஒட்டு திண்ணை பிச்சைக்காரர்களை விரட்டி அடிப்பதைப் போல கூட்டணி கட்சிகளை விரட்டிவிட்டு திமுக மட்டும் தனியாக தேர்தலை சந்தித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் வாங்கிவிடுமா என Annamalai கேட்டால் சவாலை ஏற்குமா திமுக? ஏற்கனவே வட இந்தியர்கள் செந்தில்குமார் மீது செம்ம கடுப்பில் இருக்கிறார்கள். தப்பித்தவறி தெருவில் நடந்தால் பான்பராக் வாயன்கள் மூஞ்சியிலேயே துப்பினாலும் துப்பி விடுவார்கள். அடுத்த முறை போட்டியிட சீட் கிடைக்குமா என்பதே கேள்விக்குறி. இதில் வாய்க்கொழுப்புக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. நன்றி.